அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் நீங்கள் நம்ம என்ன பார்க்க போறோம்னா நரம்பு மண்டலத்திலேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம் இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல் வினா மூளையை சுற்றி காணப்படும் வெளிப்புற தடிமனான படலம் எது டியூரோமேட்டர் நல்லா பாருங்க மூளையை சுற்றி காணப்படும் வெளிப்புற தடிமமான படலம் எதுனா டியூரோமேட்டர் அடுத்த வினா பாருங்க நியூரான்கள் வெளியிடும் வேதிப்பொருள் பெயர் என்ன அசிட்டைல் கோலின் நியூரான்கள் வெளியிடும் வேதிப்பொருள் பெயர் வந்து அசிட்டைல் கோலின் அடுத்த வினா மனித மூலையின் அறுபது சதவீதம் பகுதி எதனால் ஆனது கொழுப்பால் ஆனது மனித மூலையின் அறுபது பர்சன்டேஜ் வந்து கொழுப்பால் ஆனது வினா மூளையில் உண்டாகக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவி எது எலக்ட்ரோ கிராம் அதாவது இஇஜின்னு சொல்லுவாங்க அடுத்தது இதய துடிப்பு சுவாசத்தை கட்டுப்படுத்தும் உறுப்பு எது முகுலம் இதய மற்றும் சுவாசத்தை கட்டுப்படுத்தும் உறுப்பு வந்து முகுலம் அடுத்த வினா முகுலம் எங்கு அமைந்துள்ளது பின் மூளை பகுதியில் அமைந்துள்ளது முகுலம் வந்து பின் மூளை பகுதியில் அமைந்திருக்கு அடுத்த வினா திடீர் அதிர்வுகளின் போது மூளை பாதிப்படையாமல் பாதுகாப்பது எது மூளை தண்டுவட திரவம் திடீர் அதிர்வுகளின் போது மூளை வந்து பாதிப்படையாமல் பாதுகாப்பது வந்து மூளை தண்டுவட திரவம் பார்வை மற்றும் கேட்டலின் அணுச்சி செயல்களை கட்டுப்படுத்துவது எது கார்போரா குவாட்ரி ஜெமினா பார்வை மற்றும் கேட்டலின் அணிச்சி செயல்களை கட்டுப்படுத்துவது வந்து கார்போரா குவாட்ரி ஜெமினா ஒன்பதாவது வினா மனித நரம்பு மண்டலத்தின் பகுதிகள் எவை மூன்று பகுதிகள் இருக்குது மைய நரம்பு மண்டலம் புற அமைவு நரம்பு மண்டலம் தானியங்கு நரம்பு மண்டலம் அடுத்த வினா மனிதர்களில் மூளையிலிருந்து எத்தனை இணை கபால் நரம்புகள் உருவாகின்றன பன்னெண்டு இணை கபால் நரம்புகள் உருவாகின்றன மனித மூலையிலிருந்து பன்னெண்டு இணை கபால் நரம்புகள் உருவாகின்றன அடுத்த வினா மனிதர்களில் தண்டுவடத்திலிருந்து எத்தனை இணை தண்டுவ நரம்புகள் உருவாகின்றன இணை தண்டு நரம்புகள் வந்து மொத்தம் முப்பத்தி ஒன்று கபால் நரம்பு வந்து பன்னெண்டு இணை தண்டு நரம்பு வந்து முப்பத்தி ஒன்று நல்லா பார்த்துங்க அடுத்த வினா மனித உடலில் மிக நீளமான செல் எது நரம்பு செல் அதாவது நியூரான்னு சொல்லுவாங்க மனித உடலில் மிக நீளமான செல் வந்து நரம்பு செல் அடுத்த வினா நரம்பு செல்லின் நீளம் என்னென்னா நூறு மைக்ரோமீட்டர் நரம்பு செல்லின் நீளம் நூறு மைக்ரோமீட்டர் பதினாலாவது வினா ஆக்சானின் மேற்புறம் பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு உரை பெயர் என்ன மையலின் உரை ஆக்சானின் மேற்புறம் பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு உரை பெயர் வந்து மையலின் உரை வினா இருமுனை நூறான்கள் எங்கு காணப்படும் கண்ணின் விழித்திரையில் ஒரு முக்கியமான வினா இருமுனை நூறான்கள் எங்கே காணப்படும்னா கண்ணின் விழித்திரையில் பதினாறாவது வினா மனித மூலையின் வெளிப்புற தடிமனான சகுப்படலும் வந்து டியூரோமேட்டர் வெளிப்புறம்னா டியூரோமீட்டர் அடுத்தது மனித மூலையின் நடுப்புற மென்மையான சிலந்தி வலை போன்ற சகுப்படல் வந்து அரக்கநாயுடு உரை நடுப்புற மென்மையானது வந்து அரக்கநாயுடு உரை அடுத்தது மூளையின் உட்புற மெல்லி உரை வந்து பயோமீட்டர் நல்லா பாருங்கள் வெளிப்புறம்னா டியூரோமீட்டர் நடுப்புறம்னா அரக்கநாடு உரை உட்புறம்னா பயோமீட்டர் அடுத்த வீணா உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுவது எதுனா ஹைப்போதலாமேஸ் ஒரு முக்கியமான வினா உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுவது ஹைப்போதலாமஸ் அடுத்த வினா சாம்பல் ஆன பெருமூளையின் வெளிப்புற பகுதி பெருமூளை புரணி எனப்படும் சாம்பல் நிறப்பகுதியிலான பெருமுளையின் வெளிப்புற பகுதி பெருமூளை புரணி எனப்படும் வினா பெருமூளை புரணியின் பள்ளங்கள் சல்சி எனப்படும் பெருமூளை புரணியோட பள்ளங்கள் வந்து சல்சி எனப்படும் இதே வந்து பெருமூளை புறணியோட மேடை வந்து கயிறின்னு சொல்லுவாங்க பள்ளத்தை வந்து சல்சி என்றும் மேடை வந்து கயிறு என்றும் சொல்லுவாங்க அடுத்த வினா ஹைபத்தலாமஸ் தலாமஸின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது ஹைபோதலாமஸ் வந்து தலாமஸோட கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது அடுத்தது பான்ஸ் உறக்க சுழற்சியை கட்டுப்படுத்துகிறது ஒரு முக்கியமான வினா பான்ஸ் வந்து உறக்க சுழற்சியை கட்டுப்படுத்துகிறது அடுத்த வினா தண்டுவடம் வந்து உடலின் அணுத்தி செயல்களை கட்டுப்படுத்துகிறது தண்டுவடம் வந்து உடலின் அணித்து செயல்களை கட்டுப்படுத்துகிறது அடுத்தவினா கண்ணில் தூசி விழும்போது இமைகளை மூடுதல் எளிய அணுதி செயலுக்கு எடுத்துக்காட்டாகும் கண்ணில் தூசி விழும்போது இமைகளை மூடுதல் எளிய அணி செயலுக்கு எடுத்துக்காட்டு வினா நரம்பு செல்களில் தகவல்கள் உடலின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு மின் துண்டல்களாக கடத்தப்படுகின்றது நரம்பு செல்களில் தகவல்கள் உடலின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு மின் துண்டல்களாக கடத்தப்படுகிறது வினா ஒவ்வொரு நியூரானும் ஆயிரம் நரம்புத் துண்டல்களை ஒரு வினடி நேரத்தில் கடத்தக்கூடியவை ஒவ்வொரு நியூரானும் ஆயிரம் நரம்புத் துண்டல்களை ஒரு வினாடி நேரத்தில் கடத்தக்கூடியவை அடுத்த வினா தண்டுவடத்தின் சாம்பல் நிற பகுதியானது ஹஜ் போன்ற அமைந்துள்ளது தண்டுவடத்தில் சாம்பல் நிற பகுதி வந்து ஹஜ் போன்ற அமைந்துள்ளது கடைசி வினா மூளையின் செயல்பாட்டில் ஏற்படும் அசாதாரணமான மூளை அலைகளை கண்டுணர இஇஜி பயன்படுகிறது இந்த இஜியோட ஃபுல்ஃபார்ம் என்னென்னு கமலை சொல்லுங்கள் மூளையின் செயல்பாட்டில் ஏற்படும் அசாதாரணமான மூளை அலைகளை கண்டுணர இஇஜி பயன்படுகிறது நண்பர்களே நீங்கள் நம்ம நரம்பு மண்டலத்திலேருந்து முக்கியமான ஒரு முப்பது நாங்கள் பார்த்தோம் நன்றி வணக்கம் நாளை மண்டல சந்திப்போம்